ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout episode 5ல part 2. Part 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. 18+ மட்டும் இதை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம்னா, அது கின் கிட்ட ஒருத்தன் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். கின் வந்து கடுப்பாகி அடிச்சிடுறான். அவனும் திருப்பி அடிக்க வரான். அப்போது ஒருத்தன் வந்து அதை தடுக்க, அது வந்து நம்ம தன்னுன்னு நினச்சோம். ஆனால் அது வந்து நம்ம தன் கிடையாது. இங்கே தான் புதுசாக ஒருத்தர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இவனோட பேர் வந்து யூடி. இவன் தான் வந்து தடுத்துருக்கான் கின் அடிக்க வந்ததை. அவனை அங்கேருந்து அடித்து துரத்திட்டு இவன் வந்து கின் கிட்ட கடலை போட ஆரம்பிக்கிறான். யூட்டு வந்து கின் கிட்ட என்னோட பேர் யூட்டு அப்படின்னு சொல்கிறான். கின் அதுக்கு ம்னு சொல்கிறான். நீ ஏன் இங்கே தனியாக உட்காந்துட்ருக்கேன்னு கேட்குறான். எனக்கு கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு கின் சொல்கிறான். நான் வந்து பாக்ஸராக இருக்கேன், நீ என்னவா இருக்க அப்படின்னு பேச்சு கொடுக்குறான். அதுக்கு வந்து கின் இதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலை, வேறு ஏதாவது பேசுன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் பார்த்துட்டு உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு கேட்குறான் அவன். கின் அவன் கேட்ட கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தன் அங்கே வந்துடுறான். வா கின் இங்கேருந்து போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுடுறான். கின்னும் அவனுக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். நம்ம யூட்டு வந்து கின் மேலே ஒரு கண் வச்சுட்டான் போல், ஒரு மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான், வெக்கப்படுறான் வேற. நம்ம தன் வந்து கிண்ணை கூப்பிட்றான், வா வெளியே போய் பேசலான்னு. ஆனால் கின் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துலேயே அவன் பயங்கரமாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறான். தன் வந்து திருப்பியும் கேட்டு பார்க்குறான். ஆனால் அவன் வந்து விடுறதா இல்லை, அவன் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருக்கிறனால அப்படி இருக்கிறானா என்னன்னு தெரில. கின் மெதுவாக தன்கிட்ட வந்து அவனை செடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ தன் வந்து எவ்வளவோ பொறுத்து பொறுத்து பார்க்குறான். ஆனால் கின் விடுறதா தெரியல. எப்போ பார்த்தாலும் இந்த கின்னு பையன் கொஞ்சம் ஸ்பீடாக தான்ப்பா இருக்கிறான். அப்புறம் இவன் தடவுறது தாங்காமல் தன் ஓப்பனாகவே கேட்டுடுறான், உனக்கு இதான் வேணுமா அப்படின்ட்டு. ஆமான்னு கின் சொல்லவுமே அவங்களோட ரவுண்ட் ஒன்னை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் நான் கூட வீட்டுக்கு போய் சாவகாசமாக இருப்பாங்க போலன்னு நினச்சேன். ஆனால் வெளியே வந்ததும் கார்லேயே வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. ரவுண்ட் 1 சிறப்பாக நடந்து முடிஞ்சதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வின்னையும் எயிட்டையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் காரில் வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ வின் வந்து எயிட் கிட்டே இன்றைக்கி வெதர் நல்லா இருக்குல்லன்னு சொல்கிறான். இந்த இடம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறான். அதுக்கு எயிட் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, என்ன இப்போ இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்த, டேட்டுக்காகவா இல்லை வேறு எதுக்காகுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு எயிட் வந்து வின்னை 2 நிமிஷம் பார்க்குறான். பார்த்துட்டு நீ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். நீ இப்போ ஓகே தானேன்னு கேட்குறான். அதுக்கு வின்னும் ஆமாம் பரவாயில்ல, இப்போ நான் கொஞ்சம் ஓகேயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். எயிட் வந்து வின் கிட்ட உன்னோட டெபிட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா வச்சுருக்கியான்னு கேட்குறான். அதுக்கு வின் வந்து என்னோடய அப்பா இந்த காரை வந்து விற்க சொல்லியிருக்காங்க, என்னோடய ஹாப்பினஸ் எல்லாமே இந்த காரில் தான் இருக்குது, இது என்னோடய ப்ரௌடும் கூட, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சேட் ஆகிடுறான். இது கேட்ட எயிட் வந்து இதுக்கெல்லாம் கவலைப்படாத, நம்ம திருப்பி இதெல்லாம் சம்பாதிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். வின் வந்து அதுக்கு என்ன சொல்கிறான்னா, நீ மட்டும் தான் என் மேலே இவ்வளோ கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறான். அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மெதுவாக கிஸ் பண்ணலான்னு கிட்ட வரும்போது நம்ம எயிட் வந்து வின்னோட கன்னத்தில் கை வைக்கிறான். அதனால் அவனுக்கு வலிக்குதுன்னு தள்ளி போயிடுறான்.
சரின்னு திருப்பி ரெண்டாவது கிஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு ஹாரனை வந்து அடிச்சுட்டு போகுது. அதில் திருப்பியும் விலகிடுறாங்க. அதனால் எயிட் வந்து இது சரியான இடம் இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறான். வின் வந்து என்ன கேட்குறான்னா, உனக்கு இதில் ஓகேவான்னு கேட்குறான். ஓகேன்னு சொல்லவும் ரெண்டு பேரும் திருப்பி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் டீப்பாகவே இல்லை நடந்துகிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து எயிட்டுக்கு ஒரு கால் வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு அந்த சைடு தள்ளி போடுறான் நம்ம எயிட்டு. இங்கே நம்ம பசங்க கின்னும் தன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரவுண்ட் 1 காரில் முடிச்சுட்டு ரவுண்ட் 2வை வந்து வீட்டில் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கின் வந்து சாரி கேட்குறான், நான் இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லாமல் போயிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. தன் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். நான் தான் உன்னை பெட்டராக ஃபீல் பண்ண வச்சுருந்துருக்கணும், நான் உனக்காக அவங்கக்கிட்ட பேசியிருக்கணும், நானும் சாரி அப்படின்னு சொல்லி கேட்குறான் தன்னும். கின்னும் ஓகே அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து தன்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி நான் எப்படியாவது இந்த கேம்பில் இருக்கிற டெபிட்டை அடைக்கணும்னு சொல்கிறான். தன் வந்து நான் அதுக்கு கண்டிப்பாக உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு நீ இப்போ ஓகேவா, பெட்டராக ஃபீல் பண்ணுறியான்னு கேட்குறான். அதுக்கு நம்ம கின்னும் ஆமாம் இப்போ நான் ஓகேவா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்லி வாய முடியல, வா ரவுண்ட் 3க்கு போகலான்னு நம்ம தன் கூப்பிட்றான். நமக்கு இன்னும் சும்மா இல்லை, அவன் கேட்ட வேகத்துக்கு அவனும் ரெடியாகிடுறான்ப்பா. இப்படியே முடிக்க வேண்டிய ரவுண்டெல்லாம் முடித்து அடுத்த நாள் காலையில் விடியுது. எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க குரூப்பாக. அப்போ அங்கிள் கின்கிட்ட என்ன பிளான் வச்சுருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு கின் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து ஓனாகவே டோர்னமெண்ட் நடத்தலாம், அதுக்கு எல்லாருமே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், இது ஒன்று தான் நம்ம ஜிம்மை காப்பாற்றுறதுக்கான வழின்னு சொல்கிறான். அதுக்கு வானா வந்து நேற்று நைட்டே நம்ம இதை பற்றி பேசினோமே, இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்கிறா. இதை கேட்டதும் கின் திருப்பி டல்லாகிடுறான். ஆனால் தன் வந்து அதை கேட்டுட்டு நேற்று நைட்டு மாதிரி அமைதியாக இல்லாமல் இன்றைக்கி நம்ம கின்னுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான். நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதை கண்டிப்பாக நம்ம பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறான். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு கின், நான் உன்னோட பேக்கில் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மே வந்து நம்ம டோர்னமெண்ட் வச்சா கண்டிப்பாக நம்மளோட ஜிம்மோட ரெப்புடேஷன்லாம் நல்லாயிடும், திருப்பி நம்ம பழைய மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். வின் வந்து இதை பற்றி யோசிச்சுட்டு இதுக்கு வந்து நமக்கு நிறைய காசு வேணும், ஆனால் நம்மக்கிட்ட இப்போ சுத்தமாகவே காசு இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதை பற்றி கின்னும் யோசிக்கிறான். நம்ம கொஞ்சம் ஸ்பான்சர்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கின் சொல்கிறான். அப்போ எயிட் வந்து நம்ம கின்னை கூப்பிட்டு உனக்கு எம்பி பூவிஷா தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கின்னும் ஓ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறான். அவங்க வந்து பொலிட்டிக்கலில் இருக்காங்க, இந்த மாதிரி பாக்ஸிங் கேம்புக்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டு பார்க்கலான்னு திருப்பி சொல்கிறான். அதுக்கு வானா வந்து இல்லை அவங்கெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம இதுக்கு பதிலாக வேறு பேக்கப் பிளான் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்கிறா. அங்கிள் வந்து சரி ஒரு வாட்டி நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வின் வந்து நான் என்னோடய காரை விற்றுடுறேன் அப்படின்னா எல்லாமே முடிஞ்சிடும், என்னோடய டெபிட்டையும் நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து அதெல்லாம் வேணாம், நான் வந்து எம்பி பூவிஷ் கிட்ட ஒரு வாட்டி கால் பண்ணி பேசி பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாருமே சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கின் வந்து எம்பியை பார்க்குறதுக்காக ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ தன் வந்து உள்ளே வந்து உக்காடுறான். அவன் வந்து எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான், ஆனால் அவனுக்கு எந்த ஐடியாவுமே வர மாட்டேங்குது. அப்போ மேயும் எயிட்டும் வந்து அந்த சைடு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளாண்டுக்கிட்டே சண்டை போடுறாங்க.
அதை பார்த்த உடனே நம்ம கின் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்க்குறான். அப்புறம் அவனுக்கு ஒரு ஐடியா வருது. தன்கிட்ட வந்து எனக்கு ஐடியா கிடச்சிது அப்படின்னு சொல்கிறான். கின்னு தன்னும் அவங்களோட ப்ரெசன்டேஷன் எடுத்துகிட்டு எம்பி பூவிஷை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆனால் கின் வந்து இல்லை, எனக்கு அவங்க கூட ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசணும், அலோவ் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து முடியாது, என்னால் அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பூவிஷ் வந்து அங்கே வந்துடுறாங்க. இந்த மாதிரி என்னாச்சுன்னு கேட்கும்போது இவங்க 2 பேரும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே இவங்களை பார்த்துட்டு நீங்கள் டைகர் கேமிங் கனாலேருந்து தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களும் ஆமாம் அப்படின்னு சொன்னதும் உள்ளே விடுறாங்க அவங்கள. அப்பாயின்மெண்ட் இல்லாமல் கின் வந்து இவரை பார்க்கணுன்னு கேட்டதுனால இவருக்கு கொஞ்சம் அது பிடிக்கல போல். கொஞ்சம் கடுப்பாக தான் வந்து கின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு, என்ன வேணும் அப்படின்ட்டு. கின் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான், எங்களோட கேம்ப் வந்து இப்போ ரொம்பவே வந்து டெபிட்டில் மாட்டிகிட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து ரெஸ்பெக்டாக பேசு, முறையாக கேளு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. கின்னும் மிஸ்டர் பூவிஷ் எங்களோட கேம்ப் வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் மாட்டிருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட லேப்டாப் எடுத்து காட்டுறான். ஹீரோ வர்சஸ் வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ வந்து பண்ணலாம் நம்ம ரெகுலராக அப்படின்னு சொல்கிறான். அவர் அதை பார்த்துட்டு ஓகே ஐடியா நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. தன் வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பையனை வந்து நீங்கள் ஃபைட் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடைசியாக அது யாருன்னு பார்த்தா வேறு யாரும் கிடையாது, கின் நம்ம பாரில் பார்த்துட்டுப்பான்ல அவன்தான். யுட்டை வந்து அந்த ஃபோட்டோவில் பார்த்ததும் நம்ம கின் தான் ரொம்ப ஷாக்னா நம்ம கின்னை விட தன் அதுக்கு மேலே ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். ரெண்டு பேரும் திரு திருன்னு மாற்றி மாற்றி முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிவிட்டு அவனை தேடி வராங்க. அப்போ நம்ம தன் வந்து கின் கிட்ட நீ சீரியஸாகவே தான் சொல்கிறியான்னு கேட்குறான். நம்ம கின்னும் ஆமாம் நான் சீரியஸாகவே அவனை கூட்டிகிட்டு தான் வரப்போகிறேன், நம்மளோட ஜிம்மோட க்ரோத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கின் வந்து யுட்கிட்ட அவனோட ஐடியாவெல்லாம் சொல்கிறான். யுட் வந்து சரின்னு சொல்லுவான்னு பார்த்தா அவன் வந்து இல்லை முடியாது, நான் என்னோடய பலத்தை வச்சு யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். எனக்கு இந்த ஃபவுண்டேஷன் இந்த கிட்ஸு இவங்களெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம கின் வந்து ஒரு விஷயம் யோசித்து பார்த்துட்டு டக்குன்னு ஒரு பிளான் பண்ணுறான். யுட்கிட்ட என்ன சொல்கிறான்னா, மிஸ்டர் பூவிஷ் வந்து நம்மளுக்கு ஃபண்டு தருவாங்க, நம்ம அதுலேருந்து ஷேர் பண்ணிக்கலாம், இதனால உன்னோட ஃபவுண்டேஷனும் நல்லாயிருக்கும் என்னோட கேம்பும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம யுட்டும் யோசித்து பார்த்துட்டு இந்த டீலிங் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நான் உன்னை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நீ க்யூட்டாக இருக்கேன்னு மட்டும்தான் நினச்சேன், ஆனால் பரவாயில்ல நீ இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்க அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் இப்படி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தன்னுக்கு செம கடுப்பாயிடுது. அவன் அங்கே இருக்கிற டேபிள் மேலே டக்குன்னு கையை வைக்கிறான். ரெண்டு பேரும் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து பேச்சை நிறுத்துறாங்க.
யூட் வந்து அதை பார்த்துட்டு வேணும்னே கடுப்பேற்றுற மாதிரி சிரிக்கிறான். சிரிச்சுட்டு நான் தான் எப்படியும் உன்னோட பார்வைக்கு ஹீரோவாக இருப்பேன்னு நினைக்கிறேன், என்னோட வில்லன் யார் இவனான்னு சொல்லி தன்னை கேட்குறான். ஆனால் கிண்ணை வந்து சும்மா சொல்லக்கூடாது, அட்ட செகண்டில் ரெண்டு பேரையும் சமாளிச்சிட்டான். நம்ம வந்து ஹீரோ வில்லனுக்கு பதிலாக நம்ம ஹீரோ வர்சஸ் ஹீரோனே டைட்டில் வச்சுக்கலாம், இப்போ ஓகே தானே ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. நான் முன்னாடியே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நான் உங்ககிட்ட பேசுகிறது யாருக்கோ பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யூட் சொல்கிறான் கின்கிட்ட. அதை பார்த்துட்டு தன் வந்து கடுப்பாயிடுறான். தன் வந்து கிண்ண வா கிளம்பு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். கின் வந்து கொஞ்ச நேரம் உட்காரு பேசணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் தன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. சரி அப்படின்ட்டு நான் இப்போ கிளம்புறேன் யூட்டு, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த யூட்டு சும்மா இல்லாமல் ரொம்பவே வந்து தன்னை கடுப்பேற்றுறான். இன்னும் போக போக என்னெல்லாம் பண்ண போகிறானோ தெரியல. அதுக்கேற்ற மாதிரி மறுநாளே நம்ம யூட்டு வந்து நம்ம கிண்ணையும் தன்னையும் ஃபவுண்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான் அவனோட கிட்ஸோட விளையாடுறதுக்காக. அங்கே தான் நம்ம எயிட்டோட சிஸ்டர் வந்து கீவ் வந்து இருக்கிறா. அவள் பக்கத்தில் தான் நம்ம கின் வந்து உட்காந்துருக்கான். அப்போ யூட் வந்து எல்லார்ட்டையும் நம்மளோட ட்ரீம் ஹவுஸை வந்து ட்ராயிங் பண்ணலான்னு சொல்லி ட்ராயிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. தன்னுக்கு வந்து அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவன் ரொம்ப கடுப்பாகவே உட்காந்துருக்கான். இவனை மேலே மேலே கடுப்பேற்றுற மாதிரி இந்த யூட்டு வந்து என்ன பண்ணுறான்னா நம்ம கின்கிட்ட போய் உட்காடுறான். அதுவும் அவன் ஷோல்டர் மேலே கை வச்சு வேற உட்காடுறான். உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கான்னு கேட்குறான். கின்னும் ஆமாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். நான் இங்கே வீக்லி வீக்லி வந்துடுவேன், எனக்கு இந்த கிட்ஸோட விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதை கின் கேட்டுட்டு கீவ் கிட்டே இந்த அங்கிள் நைஸான பர்சனான்னு கேட்குறான். அதுக்கு வந்து கீவ் என்ன சொல்கிறான்னா இவர் வந்து கொஞ்சம் நைஸான பர்சன் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறா. உடனே வந்து யூட்டு வந்து உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னதும் ரொம்ப நைஸான பர்சன் அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் அங்கேருந்து தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். யூட்டும் வந்து கின்கிட்ட என்ன சொல்கிறான்னா நீயும் வர வாரம் இங்கே வாயேன், நம்ம வந்து சேர்ந்து விளையாடலாம் பசங்களோட அப்படின்னு கூப்பிட்றான். கின்னும் சரி வரேன் அப்படின்னு சொல்கிறான். யூட்டு தன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நக்கலாக இருக்கிறான். அப்போ வந்து ஒரு பையன் வந்து கேட்குறான், இதை பாருங்க நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்குறான். அதுக்கு வந்து அவன் பார்க்காமே நல்லா இருக்குன்னு சொல்கிறான். அங்கிள் இதை நல்லா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்குறான். அவனும் சரி நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறான். யூட்டு வந்து அங்கேருந்து ஏஞ்சி போய் ஒரு சேரில் போய் உட்காடுறான். எல்லாருமே அவங்களோட ட்ரீம் ஹவுஸ் ட்ராயிங்கை வந்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறான். எல்லாருமே அவங்களோட ட்ராயிங் எடுத்து காட்டுறாங்க. உடனே அவன் எல்லாருமே உங்களுக்காக ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்களும் எல்லாரும் கிளாப் பண்ணிக்கிறாங்க. யூட் வந்து பசங்க கிட்ட நம்ம கூட இன்றைக்கி சேர்ந்து பாடுறதுக்காக ஒருத்தர் வந்து நியூவாக ஜாயின் பண்ண போகிறாங்க, அது வேறு யாரும் இல்லை கின் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். எல்லாருமே வந்து பீ கின் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கின்னும் சரி அப்படின்னு பாடுறதுக்கு வரான். நம்ம கின் பாடுறத பசங்க மட்டும் கிடையாது, நம்ம தன்னும் ரொம்பவே ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இடையில இவன் இருக்கிறத பார்த்துட்டு அவன் ரொம்பவே கோவமாயிடுறான். பாட்டெல்லாம் பாடி முடிச்சுட்டு எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற பையன் வந்து கின் கிட்ட யூட்டு வந்து உங்களோட டேட்டிங்கில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு கேவ் என்ன சொல்கிறான்னா ஆல்ரெடி கின் வந்து தன் கூட வந்து டேட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லை அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறதுக்கு தான் கப்புள் மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இப்படியே மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க.
அந்த பையன் வந்து ரெண்டு பேரும் தான் வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். திருப்பி வந்து கியூ வந்து இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா. சரி சண்டையை நிறுத்துங்க, நானே உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம கின் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னோடய பாய் ஃப்ரெண்ட் வந்து தன்னு தான் அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டு நம்ம பாக்ஸர் பாய்க்கு வெக்கம் தாங்கலை. எல்லாருமே ஹே வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே ரொம்ப ஷை ஆகிட்டு மாற்றி மாற்றி வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிறாங்க. இதை வந்து யூட் பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாயிடுறான். அங்கேருந்து 3 பேரும் கிளம்பி மிஸ்டர் பூவிஷை பார்க்குறதுக்காக வராங்க. அவர் வந்து யுட்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீ ஓகேவா, நீ வந்து ஃபைட் பண்ண ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் நான் ஃபைட் பண்ண ரெடி, எனக்கு அதுக்கான தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அவரும் அதை சரின்னு கேட்டுட்டு இனிமேல் காசை பற்றி கவலைப்படாதீங்க, நான் ஸ்பான்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதில் வந்து நம்ம கின்னும் யூட்டும் வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஆனால் நம்ம தன்னுக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப டென்ஷன்லேயே இருக்கிறான். இங்கே அங்கிள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற நகையை விற்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை கூப்பிட்டு என்ன ரேட்டு வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து 5 லட்சம் தான் போகும், அதுக்கு மேலெலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம வின் வந்து காரை விற்றுடலான்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு ரேட்டு கேட்குறான். அவர் வந்து 4,80,000 தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் சரி விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வராங்க. அப்போ திடீர்னு மை வந்து நில்லுங்க நில்லுங்கன்ட்டு ஓடி வரான். அவன் அங்கிள் பீச் கிட்ட வந்து பீக்கின்னு வந்து கால் பண்ணாங்க, நம்மளுக்கு ஸ்பான்சர் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அங்கிள் வந்து ஹாப்பி ஆகிட்டு கொடுங்க நான் விற்கலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. நான் 6 lakh தரேன் கொடுங்க அப்படின்னு திருப்பி கேட்குறாங்க. இல்லை வேணாம் தேவையில்லைன்னு கிளப்பி விட்டுடுறாங்க அவங்கள. மை வந்து பி வின்னுன்னு கூப்பிட்றான். என்னன்னு சொல்லி வின் கேட்குறான். இந்த மாதிரி பி கின் வந்து கால் பண்ணாங்க, நம்மளுக்கு ஸ்பான்சர் கிடச்சிட்டாங்கன்னு சொன்னதும் நான் என்னோடய காரை விற்கலை, நீங்கள் வந்த வழியாக போயிடுறீங்கன்னு சொல்லி அவங்களையும் அனுப்பிச்சி விட்டுறான். ஸ்பான்சர் கிடச்சதில் வின்னுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. திருப்பி அவன் காரை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்கான். நம்ம தன்னும் கின்னும் அங்கேருந்து கிளம்புறதுக்கு காரில் ஏறுறாங்க. அப்போ தன் வந்து கின் கிட்ட என்ன சொல்கிறான்னா, நீ நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான். அதுக்கு கின் வந்து யோசிக்கிறான். யோசிச்சுட்டு ஜெலஸ் ஆகுறியா அப்படின்னு கேட்குறான். அவனோட ரியாக்ஷன் பார்த்துட்டு அவன் கொஞ்சம் யோசிக்கிறான். அப்புறம் அங்கே இருக்கிற பொம்மையை எடுத்து பொம்மை பேசுகிற மாதிரியே நீ வந்து கின் மேலே ரொம்ப ஜெலஸாக இருக்கியா தன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். தன் வந்து நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம கின் வந்து நான் வந்து இப்போ கின் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து அந்த பொம்மையை அசைச்சிக்கிட்டே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறான் அதை பார்த்துட்டு. அப்புறம் யோசிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி கின் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறான். நான் இப்போ கின் கிடையாது, மடத்தனமாக பேசாத அப்படின்னு அந்த பொம்மை சொல்கிற மாதிரி பேசி காமிக்கிறான் நம்ம கின்னு. நம்ம கின்னாவது வேணான்னு சொல்கிறதாவது அப்படியே அவனோட ஷர்ட்டை பிடிச்சிட்டு கிட்ட போகிறான். அப்படியே அந்த பொம்மை பேசுகிற மாதிரியே என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் தன்னுக்கு ரொம்ப ஜாலி ஆகிடுச்சு. ஸ்பீடாக கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரெண்டு பேரும். வின்னும் எயிட்டும் கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எயிட்டுக்கு ஒரு கால் வருது. அப்போ எயிட் வந்து ஃபோன் எடுத்து அந்த சைடு போயிடுறான். அப்போ கூட எயிட் வந்து வின்னை வந்து ப்ரோன்னு தான் கூப்பிட்றாங்க. இவங்க எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் குழப்பமாகவே தான் இருக்குது. 8 வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் பேசிக்கிட்டு இருக்கான். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கிண்ண மிஸ்டர் பூவிஷ் இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்க சொல்லு, அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் சரி ஓகே, ஆனால் ஏன் கின் போகணுன்னு கேட்குறான். சொன்னதை மட்டும் செய் அப்படின்றாங்க. நான் உன்னை கவனிச்சிட்டே இருப்பேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஃபோனை கட் பண்ணிடுறான். 8 வந்து இதனால தான் பூவிஷை பார்க்கறதுக்காக கிண்ண அனுப்புனான் போல இருக்குது. நம்ம 8க்கு பின்னாடி என்ன சீக்ரெட் இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் தெரியாமல் நம்ம வின்னு வந்து இவன் கூட ஜோடி போட்டுட்ருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.